தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. அறிவியல் ஏழாம் வகுப்பு அண்டம் மற்றும் விண்வெளி. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை இக்காணொளியில் காண்போம். அண்டத்தை பற்றிய பாடப்பிரிவு வானியல். அண்டத்தில் விண்மீன் திரள்கள், கேலக்சிகள், விண்வீழ் கற்கள், கோள்கள், துணைக்கோள்கள், பருப்பொருள்கள் மற்றும் ஆற்றல் அடங்கியுள்ளது. புவியை மையமாகக் கொண்டு சூரியன், நிலவு, மற்ற கோள்கள் சுற்றி வருவதாக கருதப்பட்ட கோட்பாடு புவி மைய கோட்பாடு ஆகும். இதனை பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், தாலமி, ஆரியபட்டர் நம்பினர். இரவு, பகல் தோன்றுவதை புவி மையக் கோட்பாடு விளக்கியது. கோள்களின் ஒளியின் செறிவு, அதன் திசை மாற்றத்தை புவி மையக் கோட்பாட்டினால் விளக்க இயலவில்லை. தாலமி, ஆரியபட்டர் ஆகியோர் நீள்வட்ட மாதிரி கொண்டு வான்பொருள்களின் இயக்கத்தை நிறுவினர். டைக்கோ பிராஹே, நீலகண்ட சோமயாஜி காலத்தில் நீள்வட்ட மாதிரி மேம்படுத்தப்பட்டது. ஹான்ஸ் லிப்பர்ஷே தொலைநோக்கியை கண்டறிந்தார். கலீலியோ வானத்தை ஆராய முதல் முறையாக தொலைநோக்கியை பயன்படுத்தினார். வியாழனுக்கு துணைக்கோள்கள் இருப்பதையும் சனிக்கோளைச் சுற்றி வளையங்கள் இருப்பதையும் கலீலியோ கண்டறிந்தார். சூரியனை மையமாகக் கொண்டு புவி மற்றும் மற்ற கோள்கள் சுற்றி வருகின்றன என்பது சூரிய மையக் கோட்பாடு ஆகும். புவி மைய கோட்பாட்டை ஏற்க மறுத்து போலந்தின் நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் கலீலியோவின் ஆய்வின் அடிப்படையில் சூரிய மைய கோட்பாட்டை வெளியிட்டார். புவி முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களில் சூரியனைச் சுற்றி வருகிறது. செவ்வாய் அறுநூற்று எண்பத்தேழு நாட்களில் சூரியனைச் சுற்றி வருகிறது. ஆயிரத்து அறுநூற்று பத்து, ஆயிரத்து அறுநூற்று பதினொன்று இல் வெள்ளிக்கோளின் இயக்கத்தை புவி மைய கோட்பாட்டினால் விளக்க முடியாது என கலீலியோ உணர்ந்தார். வெள்ளிக்கோள் சூரியனைச் சுற்றி வருகிறது என ஆய்வுகள் மூலம் உறுதி செய்த பின் அனைத்து கோள்களும் சூரியனைச் சுற்றி வருகின்றன என்பதை விஞ்ஞானிகள் நிரூபித்தனர். புவி அமைந்துள்ள விண்மீன் திரளின் பெயர் பால்வீதி. பிரபஞ்சத் தோற்றம் குறித்த கோட்பாடுகளில் பெருவெடிப்பு கோட்பாடுதான் ஏற்றுக்கொள்வதாக உள்ளது. பேரண்டம் உருவான போது ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் ஆன கூட்டமாக இருந்தது. புவிக்கும் சூரியனுக்கும் இடையேயுள்ள சராசரி தொலைவு வானியல் அலகு எனப்படும். ஒரு வானியல் அலகு என்பது ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது ஆறு பெருக்கல் பத்து இன் அடுக்கு எட்டு கிலோமீட்டர்.
ஒளி ஓராண்டில் கடக்கும் தொலைவு ஒளி ஆண்டு எனப்படும். ஓர் ஒளி ஆண்டு என்பது ஒன்பது புள்ளி நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஏழு பெருக்கல் பத்து இன் அடுக்கு பன்னிரண்டு கிலோமீட்டர். விண்ணியல் ஆரம் என்பது வானியல் அலகானது ஓர் ஆர வினாடியில் ஏற்படுத்தும் கோணத்தின் தொலைவு. ஒரு விண்ணியல் ஆரம் என்பது மூன்று புள்ளி இரண்டு ஆறு ஒன்று ஐந்து ஒளி ஆண்டு அல்லது மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு பதிமூன்று கிலோமீட்டர். ஹப்பிள் விண்வெளி தொலைநோக்கி பிரபஞ்சத்தை ஆய்வு செய்ய பயன்படுகிறது. விண்மீன் திரள்களின் விட்டம் ஆயிரம் முதல் பத்து ஆயிரம் விண்ணியல் ஆரம் வரை உள்ளன. சுழல் திரள், நீள்வட்டம், தட்டை வடிவ சுழல், ஒழுங்கற்ற வடிவம் ஆகியன விண்மீன் திரள்களின் வகைகள் ஆகும். சுழல் திரள் புதிய சூடான நட்சத்திரங்களின் தொகுப்பாகும். நீள்வட்ட விண்மீன் திரள் முப்பரிமாண வடிவம் உடையவை. இவற்றின் வயது சுழல் விண்மீன்களின் வயதை விட அதிகம். இத்திரள் அதிக எண்ணிக்கையிலான கோள்களை உடையது. நமது பால்வீதி கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் வகையைச் சேர்ந்தது. பால்வீதியின் விட்டம் ஒரு லட்சம் ஒளி ஆண்டுகள். பால்வீதிக்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் ஆண்ட்ரோமெடா. ஆயிரத்து அறுநூற்று பத்தில் கலீலியோ இதனை கண்டறிந்தார். கேலக்சி மையத்திலிருந்து இருபத்தேழாயிரம் ஒளி ஆண்டுகள் தள்ளி சூரிய மண்டலம் உள்ளது. சூரிய மண்டலம் சராசரியாக எட்டு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் பார் மணி வேகத்தில் பயணிக்கிறது. இவ்வேகத்தில் பயணித்தாலும் பால்வீதியை முழுமையாகச் சுற்றிவர இருநூற்று முப்பது மில்லியன் ஆண்டுகள் ஆகும். பன்னாட்டு வானியல் சங்கம் எண்பத்தெட்டு விண்மீன் மண்டலங்களை வகைப்படுத்தியுள்ளது. விண்மீன் கூட்டங்கள் பலவும் கிரேக்க லத்தீன் புராணக் கதைகளில் வரும் கதாபாத்திரங்களின் பெயர்களைக் கொண்டுள்ளன. உர்சா மேஜர், சப்தரிஷி மண்டலம், பெரிய விண்மீன் மண்டலம் ஆகும். உர்சா மைனர், சிறிய கரடி, வானின் வடக்கில் உள்ளது. துருவ விண்மீன் இந்த விண்மீன் கூட்டத்தில் உள்ளது. கிரேக்க புராணத்தில் ஓரியன் ஒரு வேட்டைக்காரராக இருந்தார். இந்த விண்மீன் கூட்டம் எண்பத்தொன்று விண்மீன்களை உள்ளடக்கியது. இதில் பத்து மட்டுமே வெறும் கண்ணால் பார்க்கக்கூடியது. விண்மீன் கூட்டங்களின் பெயர்கள்: ஒன்று. ஏரிஸ் மேஷம், இரண்டு. டாரஸ் ரிஷபம், மூன்று. ஜெமினி மிதுனம், நான்கு.
கேன்சர் கடகம் ஐந்து. லியோ சிம்மம் ஆறு. விர்கோ கன்னி ஏழு. லிப்ரோ துலாம் எட்டு. ஸ்கார்பியோ விருச்சிகம் ஒன்பது. சாஜிட்டோரியஸ் தனுசு பத்து. கேப்ரிகார்ன் மகரம் பதினொன்று. அகோரிஸ் கும்பம் பன்னிரண்டு. பிஸ்ஸஸ் மீனம். விண்மீனின் ஒளி நீண்ட தூரம் செல்லும் போது வளிமண்டல தடைகள் ஒளியை நேரான பாதையில் செல்ல அனுமதிக்காததால் மின்னுவதாகத் தோன்றுகிறது. பூமிக்கு அருகில் உள்ள விண்மீன் சூரியன் அடுத்த விண்மீன் பிராக்சிமா சென்டாரி. ஒரு கோளைச் சுற்றிச் சுழல்வது இயற்கை துணைக்கோள். மனிதரால் உருவாக்கப்பட்டு கோளைச் சுற்றி வருபவை செயற்கை துணைக்கோள்கள் அல்லது செயற்கைக் கோள்கள். புதன், வெள்ளிக்கு நிலவு இல்லை. வியாழன், சனிக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட நிலவுகள் உள்ளன. உலகின் முதல் செயற்கைக்கோள் ரஷ்யாவின் ஸ்புட்னிக் ஒன்று. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா. செயற்கைக்கோள்கள் தொலைக்காட்சி ஒளிபரப்பு, வானொலி ஒலிபரப்பு, வானிலை, கனிமவளம் அறிதல், வேளாண்மை போன்றவற்றில் பயன்படுகிறது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ. இதன் தலைமையிடம் பெங்களூரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டில் விக்ரம் சாராபாய் உருவாக்கிய விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதில் இஸ்ரோ ஆக மாறியது. இஸ்ரோயின் சாதனைகளாவன P S L V, G S L V ஆகியவை இஸ்ரோ மூலம் உருவானது. இரண்டாயிரத்து பதினான்கில் கிரையோஜெனிக் இயந்திர உதவியுடன் ஜிஎஸ்ஏடி பதினான்கு ஐ ஏவியது. இரண்டாயிரத்து எட்டில் சந்திராயன் ஒன்று ஐ அனுப்பியது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் அனுப்பிய மங்கள்யான் இரண்டாயிரத்து பதினான்கில் செவ்வாயின் சுற்றுப்பாதையில் நுழைந்தது. செவ்வாயின் சுற்றுப்பாதையை அடைந்த உலகின் நான்காவது நிறுவனம் மற்றும் ஆசியாவின் முதல் நிறுவனம் இஸ்ரோ ஆகும். இரண்டாயிரத்து பதினாறில் ஒரே சுமைதாங்கியில் இருபது செயற்கைக்கோள்களையும் இரண்டாயிரத்து பதினேழில் நூற்று நான்கு செயற்கைக்கோள்களையும் இஸ்ரோ அனுப்பியது. இரண்டாயிரத்து பதினேழில் நான்கு டன் எடை கொண்ட ஜியோ சிங்க்ரோனஸ் செயற்கைக்கோளை அனுப்பியது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் சந்திராயன் இரண்டு ஐ ஏவியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு சுப்பிரமணியன் சந்திரசேகருக்கும் வில்லியம் இ பவுலருக்கும் வழங்கப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் தலைவர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சக அறிவியல் ஆலோசகராக இருந்தார் அப்துல் கலாம். திரிசூல், அக்னி, பிருத்வி, நாக், ஆகாஷ் ஏவுகணைகளின் திட்ட இயக்குனர் அப்துல் கலாம். நந்தி என்ற விமானத்தை கலாம் வடிவமைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் சிரிக்கும் புத்தர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதில் ஆபரேசன் சக்தி, போக்ரான் அணுகுண்டு சோதனை ஆகிய அணுவெடிப்புச் சோதனைகளில் கலாம் பங்கேற்றார். இரண்டாயிரத்து இரண்டிலிருந்து இரண்டாயிரத்து ஏழு வரை கலாம் குடியரசுத் தலைவராக இருந்தார். கலாமுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போம். பொருந்தாத ஒன்றை கண்டறியவும். ஒன்று திரிசூல், இரண்டு அக்னி, மூன்று ரோகிணி, நான்கு பிருத்வி. விடை ரோகிணி. விடைக்குறிப்பு: திரிசூல், அக்னி, பிருத்வி என்பன ஏவுகணைகள். ரோகிணி செயற்கைக்கோள் ஆகும். அடுத்ததாக இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். சூரியன், புவி மற்றும் நிலவு எக்கோணத்தில் உள்ள போது நிலவானது அரை நிலவாக அதாவது பிறையாகத் தெரிகிறது? ஒன்று பூஜ்ஜியம் டிகிரி, இரண்டு தொண்ணூறு டிகிரி, மூன்று நூற்று எண்பது டிகிரி, நான்கு முன்னூற்று அறுபது டிகிரி. விடை தொண்ணூறு டிகிரி. தேய்பிறை காலத்தில் தோன்றும் அரை நிலவானது நிலவின் எக்கால் பகுதி? ஒன்று முதல் கால் பகுதி, இரண்டு இரண்டாம் கால் பகுதி, மூன்று மூன்றாம் கால் பகுதி, நான்கு நான்காம் கால் பகுதி. விடை முதல் கால் பகுதி. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். வளர்பிறை காலத்தில் தோன்றும் அரை நிலவானது நிலவின் எக்கால் பகுதி? ஒன்று முதல் கால் பகுதி, இரண்டு இரண்டாம் கால் பகுதி, மூன்று மூன்றாம் கால் பகுதி, நான்கு நான்காம் கால் பகுதி. விடை மூன்றாம் கால் பகுதி. பெருவெடிப்பிற்கான ஆதாரம் எது? ஒன்று மைக்ரோ அலை, இரண்டு மின்காந்த அலை, மூன்று காஸ்மிக் அலை, நான்கு ரேடியோ அலை. விடை காஸ்மிக் அலை. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.